வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். சொந்தம் பந்தம் இருந்தாலும் தாயும் தந்தையும் காத்தாலும் நண்பன் என்னை அழைத்தாலும் நபியை மறவேண்டாம். பறவை இனமாய் நானானால் ரோஜா பூக்கள் எடுத்து சென்று நபிகள் நடக்கும் பாதையெல்லாம் பாடிய தூவிடுவேன். யா ரசூலல்லாஹ் சலாம், யா ஹபீபல்லாஹ் சலாம், யா ரசூலல்லாஹ் சலாம், யா ஹபீபல்லாஹ் சலாம். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். அரபிய நாட்டின் அதிபதியாம் உமரே ஹத்தாப் தளபதியும் தங்களின் அடிமை என்றுரித்தால் தன்னிலை மறந்திடுவார். யா ரசூலல்லாஹ் சலாம், யா ஹபீபல்லாஹ் சலாம், யா ரசூலல்லாஹ் சலாம், யா ஹபீபல்லாஹ் சலாம். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். இறைவன் எனக்கு ஒரு வரம் கொடுத்தால் நபியே நீங்கள் வருகை தந்தால் நபியின் காலணியாகிடுவேன், நபியின் அருள் பெறுவேன். மதினம் நாடி நான் வருவேன், மதியிலிது அங்கு நான் அழுவேன். மதி தர வருவீர் முழுமதியே மனம் கவல் மாமருந்தே. நபி மாறரே நபி ஊரரே நாளை மறுமையில் விழி தீர்ப்பிரே விழி தீர்ப்பிரே இறை மாந்தரே மதிரூபரே நாளை மறுமையில் விழி தீர்ப்பிரே தீர்ப்பிரே. வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.